வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜாண்டீர் 5045D tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாண்டியர் 5045D tractor தயாரிப்பு வந்து 2019ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2019 தான் ஆயிருக்குதுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. ஒரே 2300 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜாண்டீர் 5045D டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இது வரைக்கும் ஓடிட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய வந்து நேம் பிளேட்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி வந்து எல்லாமே வந்து நல்லா பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க. எந்த இடத்துலையும் அரிசல் பொரிசல் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜாண்டீர் 5045D டிராக்டருங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அப்பின் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்கனால வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த ஜாண்டீர் 5045D tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தென்காசி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜாண்டீர் 5045D tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜாண்டீர் 5045D டிராக்டரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜாண்டீர் 5045D டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் வந்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.